Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
எங்க புள்ளைய அடிச்சே கொன்னுட்டாங்க. நடனம் ஆடுவதில் ஏற்பட்ட தகராறு. இளைஞரை காவு வாங்கிய கும்பல். கதறி துடிக்கும் உறவினர்கள். அம்மன் கோவிலில் அரங்கேறிய கொலை. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது வி எஸ் கே காலனி. இந்த பகுதியில் அம்மன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய திருவிழா ஊர் மக்கள் முன்னணியில் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் இருபதாம் தேதியில் பூங்கரகம் ஊர்வலம் வந்து கொண்டிருந்தது. அதில் கோணமேடு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களும் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களும் ஒன்றாக நடனமாடிக்கொண்டிருந்தனர். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே அங்கிருந்த இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் மோதலாக மாறி அங்கிருந்த இளைஞர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். நடனமாடுவதில் ஏற்பட்ட தகராறில் காமராஜ்புரம் பகுதியைச் சேர்ந்த மேளமடிக்கும் இளைஞர் சந்துரு என்பவர் எதிர்த்தரப்பை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கும்பல் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சந்துருவை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதில் பலத்த காயமடைந்த சந்துரு இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நண்பர்களும் உறவினர்களும் சந்துருவின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறி எழுதனர். இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த ஊர் முழுக்க பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து தகவலறிந்த வாணியம்பாடி போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்தனர். உயிரிழந்த சந்துருவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் ஒன்று கூடிய சந்துருவின் உறவினர்கள் குற்றவாளியை கைது செய்ய கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி காமராஜ்புரம் பகுதியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கோணமேடு பகுதியில் இருந்த ஆட்டோக்கள், இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை அடித்து உடைத்து பயங்கர தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனிடையே எஸ்பி ஸ்ரேயா குப்தா தலைமையில் மூன்று டிஎஸ்பிக்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் என தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோணமேடு பகுதியில் இளைஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து மாவட்ட எஸ்பி ஸ்ரேயா குப்தா உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சந்துரு கொலை வழக்கில் இதுவரை மூன்று பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.